وإذا سألك عبادي عني فإني قريب.
அல் குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் நூற்றி ஒன்று. அல்'காரிஆ - நடுங்க வைக்கும் நிகழ்வு. மொத்த வசனங்களின் எண்ணிக்கை பதினொன்று.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
அல்'காரிஆ
நடுங்க வைக்கும் நிகழ்வு.
மல்'காரிஆ.
நடுங்க வைக்கும் நிகழ்வு என்றால் என்ன?
وما أدراك ما القارعة.
நடுங்க வைக்கும் நிகழ்வு என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش.
மனிதர்கள் அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று ஆகிவிடுவார்கள். மலைகள் பிரித்தெடுக்கப்பட்ட வண்ணக் கம்பளியைப் போன்று ஆகிவிடும்.
فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية.
யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் கனத்து விட்டதோ அவர் திருப்தி அடைந்த வாழ்வில் இருப்பார்.
وأما من خفت موازينه فأمه هاوية.
யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் இலேசாகி விட்டதோ அவரது தங்குமிடம் ஹாவியாதான்.
وما أدراك ما هي.
அது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது?
نار حامية.
அது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பாகும். அத்தியாயம் நூற்றி ஒன்று, வசனம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை.